நம்மை பொறுத்தளவில், மகளிர் ஆணையத்தை பொறுத்தளவில் நம்முடைய வழக்கு என்பது இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி திட்டம் என்பதே அறிவியலுக்கு புறம்பானது, மக்களுடைய ஆரோக்கியத்திற்கு எதிரானது, வேளாண்மையிலிருந்து உழவர்களை வெளியேற்றக்கூடியது, கிராமங்கள் அழிப்பு, அதன் வழியாக தமிழ் இன அழிப்பு என்ற உள்நோக்கத்தை கொண்டது. இந்த கெமிக்கல் உப்பு, இந்த ரசாயனத்தை கொடுப்பதை விட மரபு வேளாண்மைக்கு கொடுக்கிற மானியம் என்பது, செலவு என்பது குறைவுதான். அயோடின் உப்பு என்பது முதலிலே ஆப்ஷனல், விரும்பினால் வாங்கிக் கொள்ளலாம் என்றுதான் கொண்டு வந்தார்கள். ஒரு 3-4 மாதம் கூட ஆகவில்லை. இந்தியாவிலேயே முந்திக் கொண்டு தமிழ்நாடு மாநிலத்தில் அன்றைக்கு ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தார். அயோடின் உப்பு கட்டாயம், சாதாரண உப்புக்கு தடை. சாதாரண உப்பை மூட்டையில வைத்திருப்பவர்கள்லாம் கலப்பட தடை சட்டத்தின் கீழே கைது நடந்ததா இல்லையா? மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை பயன்படுத்தக்கூடாது என்ற எச்சரிக்கை வாசகத்தை ஒவ்வொரு மூட்டையிலும் அச்சடிக்க வேண்டும் என்று அந்த உணவு தரக்கட்டுப்பாடு விதிகளில் சொல்லப்பட்டிருந்தது. அதுவே மோசடியானது. இன்னொரு பக்கத்தில் வேளாண்மையிலிருந்து வரக்கூடிய விளைபொருள்கள் நேரடியாக சந்தைக்கு வராது என்று சொன்னால் உழவர்கள் வேளாண்மையை விட்டு வெளியேறுவார்கள்.